தன்மானத்தை அடகு வைத்து திமுகவில் இணைந்து விட்டார் manoj pandian என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் vaigai chelven விமர்சித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஓரிக்கை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான சோமசுந்தரம் தலைமையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் vaigai chelven, manoj pandian திமுகவில் சேர்வது அவருடைய அரசியல் வாழ்க்கையின் பரிதாபமான காலகட்டம் என்று கூறினார்.
மனோஜ் பாண்டியனை நாடாளுமன்ற உறுப்பினராக்கியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவருடைய தந்தையாரை சபாநாயகராக்கி அழகு பார்த்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய பிஎச் பாண்டியன் அவர்களுடைய துணைவியார் திரு manoj pandian அவர்களுடைய அம்மா துணைவேந்தர் சிந்தியா பாண்டியன் அவர்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக வைஸ் சான்சலராக நியமித்தார். தூத்துக்குடி நாடாளுமன்ற வேட்பாளராக நிறுத்தினார். அதே போல் மீண்டும் பிஎச் பாண்டியன் அவர்களை நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவித்து வெற்றியும் பெற்றார். இப்படி தொடர்ந்து அவங்க அந்த குடும்பத்துக்கு நிறைய வாய்ப்புகள், அரசு வழக்கறிஞராக அவருடைய உடன் பிறந்த சகோதரர்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த வாய்ப்பை வழங்கியது. திரு manoj pandian அவர்கள் ராஜ்யசபா உறுப்பினராக்கினார். சட்டமன்ற உறுப்பினராக அம்மாவுடைய வாய்ப்பிலே ரெண்டாயிரத்து ஒன்றிலே திகழ்ந்தார். மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறில் பதிமூன்று அந்த காலகட்டங்களில் எங்கள் எடப்பாடியார் தான் அவரை நாடாளுமன்ற வேட்பாளர் களத்திலே திருநெல்வேலியிலே நிறுத்தினார். வெற்றி வாய்ப்பை இழந்தார். மீண்டும் சட்டமன்ற தொகுதியிலே அவருக்கு வழங்கப்பட்டு வெற்றியும் பெற்றார். இது யாரால் வந்தது? எந்த இயக்கத்தால் வந்தது? எவரால் இந்த இது எவரால் நீங்கள் உருவாக்கப்பட்டீர்கள் என்பதை நன்றி மறந்து இந்த திமுகவுக்கு பஞ்சம் பிழைக்கப் போயிருக்கிறார் என்பதைத்தான் இப்போதைக்கு எங்களால் சொல்ல முடியும்.
தமிழக மக்களுடைய உரிமைகளை அடகி வைக்க அடகு வைக்காத தலைவர்.
அவருடைய தன்மானத்தையும் பிஎச் பாண்டியன் அவர்கள், அவருடைய தாயார் சிந்தியா பாண்டியன் அவர்கள், அவருடைய இந்த இயக்கத்தில் இருந்தவர்கள், திரு manoj pandian இந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தால் வளர்ந்தவர். தன்னுடைய தன்மானத்தை அடகு வைத்துவிட்டு திமுகவிலே சரணடைந்திருக்கிறார்.